உங்கள் பேர் சொல்லுங்க ஐயா.
என் பேர் அங்கமுத்துங்க.
அங்கமுத்து. அங்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு முத்து. அங்கமுத்துன்னு அதுக்கு என்ன அர்த்தம்னா, அங்கம்னா உடல், உடலில் முத்து, அதுதான் அங்கே உள்ள இருக்கிற இறைவன்.
உடல். ஆ உடல். ஆ இறைவன்.
நம்ம மனசு இங்கே தான் இருக்குது, இறைவன் இங்கே தான், கடவுள் இங்கே தான் இருக்கிறாரு.
ஆ ஆ
அதனால தான் அங்கே முத்துன்னு வச்சாங்க.
சரி.
முத்து எங்கே இரு இருங்க, முத்து எங்கே இருக்கும்?
சாமி. ம்
கடலில் சிப்பிக்குள்ளே இருக்கும்.
இருக்கு. ஆமாம்,
அந்த முத்து இங்கே தான் இருக்குது, இறைவன் இங்கே தான் இருக்கிறாரு.
நெஞ்சுக்குள்ளே இருக்குது.
ஆமாம், நெஞ்சுக்குள்ளே இருக்கிறாரு.
ஆ
உடல் ஃபுல்லாக நமக்கு வந்து இருக்குது இருக்குது.
ஆ இருக்குது.
சரி, இப்போ நீங்கள் வந்து பெருந்துறைன்னு சொன்னீங்க.
ஆமாம்,
எந்த ஊர் பக்கத்தில்?
அதாவது ஈரோடு பெருந்துறை ஆயிரத்தி
இல்லை, அதுக்கு பெரிய ஊர்
அதுதான் அங்கே தான் பெரிய பெருந்துறை.
பெருந்துறை. இதுக்கு பக்கத்தில் தானே இருக்குது?
ஆ ஈரோட்டுக்கு பக்கத்தில்.
எந்த ஊர் பக்கத்தில் இருக்குது பெரிய ஊர்? ஈரோடு பக்கத்தில். நான் போயிருக்கேன், ஈரோடு போயிருக்கேன். சரி சரி. ஸோ குடும்பத்துலேருந்து விட்டு வந்துட்டீங்க.
ஆமாம்,
மகன் இருக்கான், மகள் இருக்கா, மனைவி இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க.
எல்லாம் இருக்காங்க.
நீங்கள் வந்துட்டீங்க.
ஆமாம்,
எதனால் வந்தீங்க?
அது என்ன சொல்கிறதுன்னு புரியல.
பல கதை. ஏன் வந்தேன்னு உங்களுக்கு பிடிக்கல, குடும்பம் வேண்டாம் அப்படின்னு வந்துட்டீங்க.
ஆமாம், அப்படி ஆமாம், குடும்பம் வேண்டான்னா
ஆ
அங்கே வந்து காலையில் ம காலையில் ஒன்றும் கொடுக்க மாட்டாங்க.
ஆ வீட்டில்.
மதியம் வந்து ஏதாவது கொஞ்சம் கோதுமை களி, அந்த தண்ணி கொடுப்பாங்க.
ஆ ஆ ஆ ஆ
இப்போ நைட்டு ஒரு பன்னெண்டு மணிக்கு ஏதாவது கொஞ்சோண்டு கொடுப்பாங்க.
ஆ
கொடுத்தாலும் கொடுத்தாங்க, இல்லாட்டி இல்லை.
ஆ எங்கே சாப்பிட்டீங்க?
இப்போங்களா இன்றைக்கி வந்து காலையில் ஒரு ஆறு மணி அஞ்சு மணியாக இருக்கும்.
ஆ இன்னைக்கு. ஆ
அப்புறம் சந்தில் ஒரு ஆப்பம், ஆப்பம்னா தோசை தான், ரெண்டு தோசையோ ஒரு தோசையோ தெரியல.
ஆ சரி, அங்கே போய் சாப்பிட்டீங்க. ஆ சரி. ஆ அதுக்கு காசு
அதை கொண்டு போய் காசு வந்து அங்கே ஒருத்தர் வாங்கி கொடுத்துட்டாரு.
வேற ஒருத்தர் வாங்கி கொடுத்துட்றாரு.
ஆமாம், நம்ம காசு கொடுத்து வாங்குறதுக்கு எங்கேயும் முடிஞ்சதில்லை.
இல்லை, முடியாது.
அப்புறம் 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 அதை எடுத்து கொண்டு போய் அந்த அந்த முகனையில் என்னது சொல்லுவாங்களே,
ம் ஆ சரி, கோயில் உள்ளே போனீங்களா இன்றைக்கி? தினைக்கும் தான் கோயில் ரொம்ப காலாச்சு போயிட்டு.
கோயிலுக்குள்ளே ரொம்ப காலமாக வச்சாங்க. ஒரு பத்து
பாருங்கள் நம்முடைய நிலைமை எப்படி இருக்கு பாருங்கள். நம்மளாம் வந்து எப்படி நாற்பது வருஷமாக அங்கே இருக்கீங்க கோயிலுக்கு.
பத்து நாற்பது வருஷம் இருக்குது கோயிலுக்கு போகணுங்க.
இல்லை, நீங்கள் எத்தனை வருஷமாக இங்கே இருக்கீங்க?
இங்கே ரொம்ப காலம் இருக்குது.
ரொம்ப காலமாச்சு.
அதாவது வந்து இன்னொரு திருச்செந்தூர்னு ஒன்று மேலே இதே தான், அது எல்லாம் இப்போ சொல்ல தெரியல.
ஆ ஆ ஆ ஆ சரி.
அது அங்கே அங்கே ஒரு நாலஞ்சு மாதம் இருந்தேன்.
ஆ
அங்கேருந்து இங்கே நம்ம திருச்செந்தூருக்கு வந்தேன்.
ஆ
இங்கே அந்த சந்தையில்
ஏன் உங்களுக்கு ஈரோடுலேயே நிறையா கோயில் இருக்கே, ஈரோடுலேயே நிறையா கோயில் இருக்குது, பராமரிக்கிறதுக்கு ஆள் இருக்குது. நம்ம நம்ம இந்து ஆ
சாமி நான் சொல்கிறது.
இதெல்லாம் வந்து இன்றைக்கி இல்லை, பத்து நாற்பது வருஷத்துக்கு முன்னால்.
ஆ. நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ இந்து சமய அறநிலையத்துறை இல்லை.
அப்போ வந்து பிளாட்ஃபாரத்தில் வியாபாரம் பண்ணிட்டு இருந்தேன்.
ஆமாம் ஆமாம். வியாபாரம் பண்ணீங்க.
வியாபாரம் பண்ணால் துணி வியாபாரம் பண்ணேன்.
ஆ ஆ என்ன வியா அப்படியா?
எல்லா துணியும் போட்டு வச்சுருப்பேன்.
சூப்பர் சூப்பர், ரொம்ப அருமையாக இருக்குது.
பிளாட்ஃபாரத்தில் வந்து மூணு கடை போட்டிருப்பேன், நாலஞ்சு ஆள் வச்சுருப்பேன்.
ஆ சரி சரி சரி.
காலையில் ஆறு அஞ்சு மணிக்கே
ஆ
முதல் ஆளாக மூட்டை தூக்கிட்டு வந்து பெரிய மூட்டை, அது அங்கே ஒருத்தர் பள்ளிக்கூடத்துக்கார ஒரு ஆள்,
ஆ ஆ சரி.
அவர் அர்ஜென்ட்ஸு கொண்டு வந்து வச்சிருவார் மூணு கடைக்கு.
ஆ ஆ சரி.
நான் அஞ்சு மணிக்கே எழுந்திரிச்சு அங்கே கார வாய்க்கால் ஒன்று இருக்குது, அங்கே இருக்குது.
ம் ம்.
பக்கத்துலேயே ஒரு சின்ன அங்கல கிணறு தோண்டி அந்த தண்ணியை எடுத்து ஊற்றி குளிச்சுட்டு அங்கே பக்கத்துலேயே ஒரு பெரிய மாரியம்மன் கோயில் ஒன்று, அந்த கோயில் பக்கம்தான், நடந்து வந்தோம்னா ஒரு ஒரு மூணு ஏக்கர்.
ஆமாம் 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 ஆமாம். ம். ஆ சரி. ஆ போய் போய் சாமி கும்பிடுவீங்க. சாமி கும்பிட்டு வந்துடுவீங்க.
அங்கே போயிட்டு வந்து
ஆ வேலையெல்லாம் பார்ப்பீங்க.
உட்காந்துக்குவேன்.
ஆமாம்.
உட்காந்துட்டுனாக்கா ஒரு எட்டு மணி ஏழு மணிக்கு வீட்டிலேருந்து கொண்டு வருவாங்க சாப்பாடு.
சரி சரி.
இப்போ வந்து பையனுக்கெல்லாம் ஒரு எட்டு வருஷம் பத்து வருஷம் தான் இருக்கும்.
ம். புரியுது புரியுது.
ஆமாம். அவன் வந்து அந்த ரகுமானியா ஸ்கூல் சொல்லி ஈரோட்டில் அங்கே படிச்சுட்டு இருந்தான்.
ம். சரி சரி. நான் ஈரோடு அங்கே சொந்தக்காரவங்களாம் இருக்காங்க.
ஆ
ஈரோடு இருக்குது. சேலம் போயிட்டு வந்திருக்கேன்.
சேலம். ஆ ஆ
ஆமாம், கோயம்புத்தூர் போயிட்டு வந்திருக்கேன். நீங்கள் சொல்கிற எல்லா ஊருக்கும் போயிட்டு வந்திருக்கேன்.
ஆ
நான் உங்களை போல் பார்த்தேன்னா அவங்கள பார்த்து பேசுவேன். ஏன் இந்த நிலைமைக்கு ஆளானீங்க அப்படின்னு கேட்டு பல பேருக்கு சொல்லுவேன்.
ஆ
திருவண்ணாமலைக்கு போனீங்கன்னா ஆ
திருவண்ணாமலை தான் இன்னும் போகலைங்க.
ரெண்டு ரெண்டாயிரம் பேர் அங்கே இருக்காங்க.
ஆ சொன்னாங்க.
சாதுக்கள் ஓம் நமச்சிவாயான்னு சொல்லிட்டு உக்காந்துருப்பாங்க. ஏதாவது காசு கொடுத்தா சாப்பிடுவாங்க, சாப்பாடு கொடுத்தா சாப்பிடுவாங்க.
ஆ திரு
அப்படி தான் அவங்களுடைய வாழ்க்கை இருக்குது. பலர் அப்படியே ஏதோ ஒரு காரணத்தினால வீட்டை விட்டு, குடும்பத்தை விட்டு, பிள்ளைகளை விட்டு, மனைவியை விட்டு வெளியே வந்துடுறாங்க.
திரு ஆமாம்.
புரியுதுங்களா? நிறைய பேர் இருக்காங்க. இதனால் இவங்களெல்லாம் பார்க்கும்போது பல பேருக்கு தெரிவிக்கணும்.
ம்.
மனுஷன் ஒரு தடவை பிறக்கிறான், ஒரு தடவை செத்து போகிறான் இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இடையில வந்த வாழ்க்கை இல்லையா? இது நன்மை தீமை எல்லாமே நம்ம நமக்கு தான்.
ஆமாம் ஆமாம்
பசிக்குது நமக்கு தான் இல்லையா? யார் உதவி பண்ணுவா? உழைச்சாதானே உதவி, உழைச்சாதானே சோறு. இல்லைன்னா எங்கேருந்து சோறு கிடைக்கும்?
ம்
கோயிலுக்கு வரோம், யாரோ அன்னதானம் பண்ணுறாங்க, சாப்பாடு கிடைக்குது.
ஆமாம்.
அவராக வந்து கொடுக்குறாரு அன்னதானம்?
ம்.
இல்லை. நல்ல மனம் உள்ளவங்கள் இல்லையா? மனம் பராபரிகள் பண்ணுறவங்க தான், அவங்க தான் கொடுக்குறாங்க. புரியுதுங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. சாமி கொடுக்குறதில்ல, மனுஷன்தான்.
ஆ மனுஷன்தான் எல்லாத்துக்கும் காரணமே மனுஷன்தான். ஸோ அதனால் நான் உங்கள் உங்களோட பேசுகிறது எனக்கு சந்தோஷம்.
ம்
சரிங்களா? இதை நான் முடிச்சிடுறேன். அப்படியே பேசுனது பல பேருக்கு போகணும், பல பேருக்கு போகும்.
ம்.
இப்படிலாம் வாழ்க்கையில் வந்து எப்படிலாம் கஷ்டப்படுறாங்க, எப்படி குடும்பத்தை விட்டு வந்துடுறாங்க, இதை போல் அனாதையாக அங்கே இருக்கிறாங்க. நீங்கள் அனாதை இல்லை, உங்களை சுற்றி ஆயிரக்கணக்கானவர் இங்கே இருக்காங்க. இப்போ என்னை போல் ப உங்களை பேர் பார்க்குறாங்க, பல பேர் பார்ப்பாங்க, உங்களை விசாரிப்பாங்க, உங்களுக்கு முடிஞ்ச உதவியை பண்ணிட்டு போவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரிங்களா? அதனால் அந்த நல்ல மனம் அதுக்கு இல்லைங்களா, அது யாருக்கு இருக்குதோ, மனிதாபிமானம், மனிதன் மேலே இருக்கக்கூட ஒரு அபிமானம் தான் மனிதாபிமானம்.
அபிமானம் மனிதாபிமானம்.
அது யாருக்கு இருக்கிறதோ அவங்களுக்கு உங்களுக்கு வந்து உதவி பண்ணுவாங்க. வேற எதுவும் வானத்துலேருந்து யாரும் வராது. மழை வரும், மின்னல் வரும், இடி வரும், புரியுதுங்களா?
ஆமாம்.
வேறு எதுவும் வராது வானத்துலேருந்து. அருள் வராது. அருள் என் நம்மளை போல் ஆளுங்க தான் அ- அருள் கொடுக்கணும் உங்களுக்கு, தெரியுதுங்களா? ஸோ இதுதான் உண்மை. ஸோ அதனால் வந்து நான் வரேன்.